கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் சொல்ற ஒரு லோகோஸ் வார்த்தைக்காக கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஏசாயா எழுதின புத்தகத்திலே ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. இது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்கு தத்தம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை பாதுகாத்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மளை வழிநடத்தி வருகிறது. நமக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் எழும்புகின்ற கிரியைகள் நிறைய இருக்கிறது. அது பிசாசின் கிரியைகளாக இருக்கிறது, மனுஷனுடைய கிரியைகளாகவும் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு விரோதமாக எழும்புகின்ற ஆயுதங்கள். இப்போ இரு நாட்டுக்கும் சண்டை வந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதங்களை உருவாக்குவார்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கத்தி, வேலு, கேடயம் இந்த மாதிரியெல்லாம் உருவாக்கினார்கள், ஈட்டி இப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா குண்டு, அணுகுண்டு, அப்புறம் துப்பாக்கி, பீரங்கிகள் இப்படியாக உருவாக்குகிறார்கள். ஆனால் இதெல்லாம் சண்டை போடும்போது அவர்களுக்கு தெரியும், ஒரு நாடு ஒரு நாட்டுக்கு யுத்தம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவர்கள் முன்கூட்டி அறிவிப்பார்கள். ஆனாலும் அறிவிக்காவிட்டாலும் கூட திடீர் தாக்குதல் நடத்துவார்கள். அப்போ அவங்களுக்கு தெரியும், எப்படியாவது அவர்களுக்கு ஒரு நா நம்ம நாட்டு மேலே ஒரு நாடு யுத்தம் செய்ய வரப்போகிறது என்று அவர்களுக்கு தெரியும். அப்போ அவர்கள் அதற்கு எதிர்கொண்டு நிற்பார்கள். ஒன்று வெற்றி பெறுவார்கள் அல்லது தோல்வி அடைவார்கள். ஏதாவது ஒரு நாடு வெற்றி பெறும். நம்ம இப்படியாக வருகிற மனிதர் மூலமாக நமக்கு ஏற்படுகிற அந்த யுத்தங்கள், அந்த ஆயுதங்கள் பார்த்திங்கன்னா நம்மை கர்த்தர் அதன் மூலமாக நமக்கு ஒரு வெற்றி தருவார். இது நமக்கு தெரிந்த ஒரு போர் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த, நமக்கு எதிரே நிற்கின்ற ஒரு போராக இருக்கிறது, ஒரு யுத்தமாக இருக்கிறது. அந்த யுத்தத்திலே கர்த்தர் நமக்கு வெற்றி தருகிறதாக இருக்கிறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான தேவ பிள்ளைகள் அநேகமான இடத்துல பார்த்தீங்கன்னா மோசே காலத்திலும் சரி, தாவீது காலத்திலும் சரி, இப்படி எல்லா விதமான காலத்தில் நடந்த யுத்தங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவர்களோடு இருந்து அவர்களை எதிர்த்து நின்று நின்று அவர்களை வெற்றி பெற செய்தார். ஆனால் நமக்கு இப்போ இருக்கிற அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மறைமுகமான ஒரு ஒரு ஆயுதம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது பிசாசுடைய ஆயுதமாக இருக்கிறது. நாம் செய்கிற ஒவ்வொரு நாளும் நமக்கு வருகிற பிரச்சனைகள், நமக்கு வருகிற தோல்விகள், நமக்கு வருகிற வலிகள், நமக்கு வருகின்ற பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், சரீர பலவீனங்கள், நோய்கள், ஒரு புதுவிதமான நோய்களை கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார். இது எல்லாமே நமக்கு எதிராக, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக அவன் ஒரு ஆயுதத்தை வைத்திருக்கிறான். அது நமக்கு மறைமுகமாக இருக்கிறது. பிசாசானவன் மறைமுகமாக இருந்து கொண்டு நம்மை இப்படிதான ஒரு ஆயுதத்தை கொண்டு நம்ம தாக்குகிறான். நம்முடைய பலவீனங்கள் எது என்று அவனுக்கு தெரியும். அந்த பலவீனம் வைத்து நம்மை தாக்கி நம்மை நிலைகுலைய செய்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக எந்த ஆயுதம் உருவாக்கினாலும் அதை நான் முறித்து போடுவேன், அது வாய்க்காது. அது நம் கிட்டே வராதபடி கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கேடயமாக நம் கர்த்தர் இருக்கிறார். நம்ம சுற்றிலும் ஆண்டவர் இருந்து எந்த ஆயுதம் வந்தாலும் அதை அவர் நொறுக்கி போடுவார்.
நமக்கு விரோதமாக எப்படிதான் ஒரு ஆயுதம் ஒவ்வொரு நாள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சோதனை திடீர்னு வரும், சரீர பலவீனங்கள் வந்துடும், நல்லா தான் இருக்கும், சரி திடீர்னு நம்ம ஒரு பலவீனங்கள் வந்துடும், நோய் வந்துடும். நம்ம ஆண்டை சேராதபடி நம்ம ஆண்டு கிட்டி சேரக்கூடாது என்று பிசாசனுடைய எண்ணங்களாக இருக்கிறது. நம்ம ஒரு பாவம் செய்ய அவன் தூண்டுவான், ஒரு ஆயுதத்தை அவன் வைத்துக் கொள்வான். நமக்கு விரோதமாக நம்முடைய பலவீனத்தில் என்னன்னு தெரியும் அவனுக்கு. அந்த பலவீனத்தை வைத்து அவன் ஒரு ஆயுதத்தை உருவாக்குவான். அந்த ஆயுதத்தை வைத்து நம்மை தாக்குவான். அப்போ நம்ம அந்த பாவம் செய்ய நம்ம தூண்டுவோம். அப்படியே ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்முடைய பாவங்களே ஆண்டவருக்கு நமக்கும் இடையே பிரிவினை உண்டாக்குறது என்று பார்க்கிறோம். நம்ம ஆண்டவர் கிட்டி சேராதபடி ஒரு பிரிவை உண்டாக்குகிற ஒரு காரியத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, உமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம் அது எந்த ஆயுதமாக இருந்தாலும் சரி, பிசாசானவன் எந்த விதமான ஒரு ஆயுதத்தை கொண்டு வந்து நம்ம தாக்கினாலும், நம்மை சரீரத்தில் நம்ம கொண்டு வந்து தாக்கினாலும், நம்முடைய பொருளை, நம்முடைய பணத்தை எல்லாவற்றையும் அவன் தாக்கினாலும், ஆண்டவர் அதை எல்லாவற்றையும் முறித்து போடுகிறாய் இருக்கிறார். நம்ம சோர்ந்து திடீர்னு நம்ம சோர்ந்து போய் நம்ம நினைப்பான், நம்ம ஆண்டவர் கிட்டி சேரக்கூடாது அவன் நினைப்பான், ஜெபிக்கக்கூடாது அவன் நினைப்பான், வேதம் வாசிக்கக்கூடாது அவன் நினைப்பான், சபைக்கு வரக்கூடாதுன்னு அவன் நினைப்பான், ஆண்டவருடைய ஆத்துமாக்களை நம்ம ஆதாயப்படுத்த வேண்டும் என்று அவன் நினைப்பான். ஆனாலும் ஆண்டவர் எல்லாவற்றிலும் நின்று அந்த நமக்கு விரோதமாக இருக்கிற அந்த ஆயுதத்தை கர்த்தர் முறியடிப்பார். பிசாசன் அதை தான் பார்த்து கொண்டே இருக்கான். யாரை விழுங்கலாமோ என்று அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதத்தில் பார்க்கிறான். அவன் யாரையாவது விழுங்கலாம் என்று பார்க்கிறான், யாரையாவது அவன் கெடுக்க பார்க்கிறான், யாரையாவது அவன் மோசம் போக்க வேண்டும் என்று பார்க்கிறான். நம்மை உயர்த்தாதபடிக்கு அவன் நம்மளை தாழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறான். நம்ம மற்ற இடத்துல நம்ம உயர்ந்து போகக்கூடாது என்று அவன் ஏதாவது ஒரு காரியத்தை திட்டம் திட்டிக் கொண்டே இருப்பான். ஆண்டவர் அவன் எப்படிப்பட்ட ஆயுதத்தை கொண்டு வந்தாலும் சரி, அதெல்லாம் முறித்து போடுகிற ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிச்சயமாக ஒரு வழி செய்வார். நான் உன்னை விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்படாதே, எதற்கும் கலங்காதே, திகையாதே, நான் உன்னுடனே இருப்பேன். உலகத்தில் முடிவு பரியந்தம் சகல நாட்டிலும் நான் உங்களுடன் கூட இருக்கிறேன் என்று சொன்ன நம்முடைய ஆண்டவர். நம்ம சோர்ந்து போகக்கூடாதபடி இருக்க வேண்டும். நமக்கு விரோதமாக வருகிற ஆயுதங்கள் எது வேணாலும் சரி, இதெல்லாம் நம்ம நமக்கு தெரியாதபடி இருக்க நடக்கின்ற ஒரு ஆயுதமாக இருக்கிறது. பிசாசின் கிரியைகள் நம்ம இப்படி கொண்டு ஒரு ஆயுதத்தை தாக்குவான், நம்ம பலவீனத்தை நம்ம தாக்குவான், நம்ம சோர்ந்து போக வேண்டும் அவன் நினைப்பான். ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் வேலை இருக்கு வான்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே போனால் வேலை இருக்காது. ஒரு பணத்தேவை, திடீர்னு ஒரு பணத்தேவை வந்துடும். நம்ம தர வேண்டிய நினைப்பாங்க, தரமாட்டாங்க. இப்படி ஏதாவது ஒரு நம்மை நெருக்குகிற ஒரு பிசாசின் கிரியான ஆயுதங்கள் எல்லாவற்றையுமே நம்ம எதிர்க்கலாக இருக்கணும். வேதத்தில் பார்க்கிறோம், மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அந்தகார சக்திகளோடும் வானமண்டல பொல்லாத சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆனாலும் எல்லாவற்றையும் எதிர்க்கிற ஒரு பலனை, ஒரு ஒரு கிருபை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு இருங்க. விசுவாச விசுவாசம் தான் நம்மளை பாதுகாக்கும். கர்த்தர் மேலே வைக்கிற விசுவாசம் தான் நம்மளை பாதுகாக்கிறது. அதுதான் நம்மளை அந்த ஆயுதத்தை வாய்க்காது செய்ய போகிற அது ஒரு காரியமாக இருக்கிறது. உனக்கு விரோதமாக உருவாக்குற எந்த ஆயுதமும் வேண்டுமானாலும் இருக்கலாம், அது கர்த்தர் வாய்க்காதபடி நிர்மூலமாக்கி அதை உடைத்து போடுகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம இப்போ ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமுள்ள தகப்பனே, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று தகப்பனே. ஆண்டவர், எங்கள் விரோதமாக எழும்புகின்ற பிசாசின் கிரியைகள், மனுஷனுடைய பொல்லாத சிந்தனைகள், கிரியைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை தாங்க தகப்பனே. ஆண்டவர், நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா, நீர் அப்படி செய்வதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி. ஆமென். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.